கர்த்தரிடத்தில்
கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். வழிகளை சோதித்து ஆராய். அல்லேலூயா. சோதரம். வழிகளை சோதி, போகிற வழி சரிதானா, போகிற பாதை சரிதானா என்பதை நம்ம என்ன செய்யணும்? சோதித்து பார்க்கணும். அல்லேலூயா. அப்படியே கண்ணை மூடிட்டு போயிட்டே இருக்கக்கூடாது. ஆமென். தொடர்ந்து எனக்கு நினைவு வந்து இப்போ ஒரு அநேக மாதங்களுக்கு முன்பதாக ஒரு மேலூர்ல ஒரு ஊழியத்துக்கு போயிருந்தேன். அப்படி சொல்லியிருக்கிறேன். நான் ஒரு ஊழியத்துக்கு போயிட்டு நைட்டு ரிட்டர்ன் ஆயிட்டு இருக்கேன். ஒரு 8 o'clock இருக்கும். ரிட்டர்ன் ஆயிட்டு இருக்கேன். நான் வந்து இங்கே இந்த ரிங் ரோடு வழியா வந்துகிட்டு இருக்கிறேன். சரி, நமக்கு தெரிஞ்ச பாதை தானே சொல்லிட்டு நேரம் போயிட்டே இருக்கிறேன். அங்க ஒரு இடத்துல வந்து என்ன செஞ்சுட்டு நேரம் போறதுக்குள்ள லெப்ட்ல அது திரும்பிடுச்சு. அது எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு. ஆனா நான் வழி சரி பார்க்கவே இல்லை. நான் கரெக்டான பாதையில தான் போறேன்ட்டு ஒரு நேரம் விட்டா அது எங்க போகுது? திருப்புவனம் போகுது. மண்டையில நகர் வர்றதுக்கு மேல எங்க போகுது? திருப்புவனம் போகுது. திருப்புவனம் மணலூர் திருப்புவனம் போகுது. இப்ப பாருங்க, வழியை சரி பார்க்காம சோதிக்காம நான் பாட்டுக்கு இடம் வித்தியாசமா இருக்கு. ஸோ இந்த சரௌண்டிங்ஸ்ல வித்தியாசமா இப்படிலாம் வராது. இங்கிட்டு பார்த்தா மரங்கள் இருக்கு, இப்படி பார்த்தா ஒரு எல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த பழக்கமா போகிற பாதையை விட வித்தியாசமா இருக்கும். அது எப்ப போறது? ஒரு 10 கிலோமீட்டர் போன உடனே தான் எனக்கு சந்தேகம், ரொம்ப சந்தேகம் விழுந்த உடனே அந்த நிப்பாட்டி கூகுள்ல போட்டு பார்த்து இப்ப எங்க நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்னொன்னு ஒரு இடத்துக்கு போறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும். அப்ப வழிகளை என்ன செய்யும்? சோதித்து நான் பாட்டு போயிட்டு இருந்தா எங்க போக வேண்டியதுதான்? திருப்புவனம் போயிட்டு அப்படியே போயிட்டு இருக்க சிவகங்கை போக வேண்டியதுதான். சோத்திரம். அப்ப நின்று அதுல இன்னும் அந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா பெட்ரோல் ரொம்ப பாடல. இங்கிட்டு திரும்பி இங்கிட்டு போறதா அங்கிட்டு போறதா, பெட்ரோல் பல்க் வரைக்கும் வண்டி ஓடணும், ஓட்ட முடியாது. நைட் நேரம் 8 மணி ஓட்டு. அப்ப ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. ஜோமிட்டே அந்த வரையில வண்டி பெட்ரோல் என்ன செய்யக்கூடாது, தீர்ந்து போய் விடக்கூடாது. பெட்ரோல் பல்க் வரைக்கும் என்ன செய்யணும், போகணும். அங்க போய் தான் அது பண்ணணும். மறுபடியும் வந்தா சோத்திரம். அப்ப பெட்ரோல் பல்க் வரைக்கும் வண்டி நிக்கல. பெட்ரோல் போட்டுட்டு வண்டி ஓட்டினா பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 8 மணிக்கு 8, 8:15க்கெல்லாம் வீடுக்கு வந்து சேர வேண்டிய நான் இப்போ ஒரு 9:30 வரை நான் வர முடியாது. 1 hour late ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா வழியை என்ன செய்யல, நின்று அப்ப சோதித்து பார்க்கறது கொஞ்சம் முன்னாடி என்ன செய்யணும், நான் வழியை சோதிச்சு பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஆவிக்குரிய நிலைமை அப்படித்தான். மாட்டுக்கு கண்ணை மூடி அப்படி விட்டுறக்கூடாது. கொஞ்சம் நின்று சோதிச்சு என்ன செய்யணும், போகிற மாதிரி சரிதானா, கொஞ்சம் வித்தியாசமா இருந்தா என்ன பண்ணணும், கொஞ்சம் யூட்டர்ன் போட்டு என்ன செய்யணும், திரும்பி வரணும். யூட்டர்ன் போட்டு திரும்பி வரணும். போகிற பாதை சரியில்லை அப்படின்னா திரும்பி வரணும். அல்லேலூயா. இல்லைங்க நான் போயிட்டு இல்லை, இந்த பாதை தான் போவேன் அப்படின்னு போயிடக்கூடாது. திரும்பி வரணும். வழிகளை சோதித்து அறியுங்கள். அல்லேலூயா.